வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Petronet LNG. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய மெயின் பிஸ்னஸே வந்து பார்த்தோம்னாக்க லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸை வந்து இம்போர்ட் பண்ணுறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து எல்என்ஜி டெர்மினல்ஸ் வந்து நம்ம வந்து கண்ட்ரியில் வந்து டெவலப் பண்ணணும். இது வந்து ப்ரொமோட்டட் அண்ட் ஜேவி வந்து கெயிலோட போட்டிருக்கிறாங்க. தென் அதர் ப்ரொமோட்டர்ஸாக ஓஎன்ஜிசி, அதுக்கப்புறம் ஐஓசிஎல், பிபிசிஎல் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதுக்கு நல்ல டிமாண்ட், டொமஸ்டிக்லேயே நல்ல டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதுக்கப்புறம் நமக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம போகும்போது நேச்சுரலாகவே கேஸஸ்க்கு வந்து டிமாண்ட் இருக்கும். எப்போ அப்படின்னு சொன்னால் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து வின்டர் சீசன் ஆரம்பிக்கும் போது இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்குன்னு சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 321ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 302ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் ஃபேர்லி வேல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி பீட்டா ஸ்கோர் 0.7 இருக்கு. 0.7 இருக்குன்னா லோ வாலட்டாலிட்டின்னு சொல்லுவோம். பட் இவங்களுடைய ப்ராடக்ட் வந்து நமக்கு எல்என்ஜி அப்படிங்கிறதுனால, ENERGY செக்டருங்கிறதுனால இது கொஞ்சம் வாலட்டாலிட்டி ஹையா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்க ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பண்ணுறது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்க, பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை. 2027ல மார்ஜினலாக ஒரு க்ரோத் காமிக்கிறாங்க. பட் 2026ல ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதே சமயத்தில் இங்கே ஸ்ட்ரென்த்தை நம்ம பார்க்கும்போது கடந்த 3 வருஷத்துல 2 டைம் வந்து இவங்களோட எஸ்டிமேஷன் மீட் ஆகலை அப்படிங்கிறதுக்கான ரிஸ்க்கும் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னா இவங்க எதிர்பார்க்கிறது 2.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மைட் பி டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 6.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 14.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்னு பார்க்கும்போது 8.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் ப்ராஃபிட். அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து 3.0% வந்து குறைஞ்சு போயிருக்கு, 3% குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது மாடரேட்லி ஹையாக தான் இருக்கு. அதே சமயத்தில் என்ன இது நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து ஒரு மாடரேட்டாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், எபிட் மார்ஜின்லாம் மாடரேட்லி ஹையாக இருக்குது. இப்போ இபிஎஸ் பார்க்கும்போது 26.5ன்னு இருக்குது. இது போன தடவையை காட்டிலும் 1 ரூபா 10 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த 2 வருஷமாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மார்ஜினலாக இருந்தாலும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்காங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 43% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 10.3% குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, ஆனால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ப்ராஃபிட்னு பார்க்கும்போது அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய் கிட்டக்க ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 1 ரூபா 30 பைசா கூடி 7 ரூபா 30 பைசான்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 26.5ன்னு இருக்கு. இப்போ இவன் இந்த 4 குவார்டரா நம்ம பார்த்தோம்னா 26 24 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறான். அப்ப இவன் இந்த 20ங்கிற ரேஞ்சை உடைச்சு 30 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள போகும்போது தான் இது வந்து அட்லீஸ்ட் அதை ஒட்டியாவது போகணும். இந்த ரேஞ்சை உடச்சி இவன் கொஞ்சம் மேலே போகும்போது தான் நமக்கு ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து பிரேக் பண்ணி ஒரு நல்ல சாலிடா ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தாங்கன்னா சைடு வேஸோ இல்லாட்டி இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கோ லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.01, 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 132 ரூபா, ஃபேர் பிரைஸ் 281, current price 302. Fair price current பிரைஸோட ratio 1.07ன்னு இருக்கு. இது நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். ஏன்னா நம்ம இங்கே அசியூம் பண்றது ரெசிஸ்டன்ஸ் பார்க்குறோம் 1, 1.5, நமக்கு 2.5 அப்படின்னு அசியூம் பண்றோம். ஸோ இப்போ 1.5க்கே இன்னும் 0.5 இருக்கு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 140 ரூபா. அதை நம்ம லேமேனா கால்குலேட் பண்ணாலே நமக்கு அது கிடைக்கும். அதே இதுவும் நல்ல அட்வான்டேஜில் இருக்கு. அதனால பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 26.5 இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 6.63. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10% கம்மி. அதனால மேலே வந்து அது வந்து இந்த சைக்கிளோட இதை வந்து ஹைட்டை வந்து உடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். அதே சமயத்தில் Q3 Q4 பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20% கிட்டக்க க்ரோத்தில் இருக்குது, அதாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆனால் மேலே ஹைட்டை உடைக்குமானா அது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இப்போ Q4ஐயும் ஆவரேஜையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு 10% கம்மியாக இருக்கிறதுனால அந்த ரேஞ்சுக்கு இது வந்து கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கோட ஆக்சுவல் ரிசல்ட்டுங்கிறது 7.4 காட்டிலும் கூட எடுக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்கும். இவன் ஃப்ளாட் ஆக்கி விட்டான் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த சூழலில் இவனுடைய கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் ப்ளஸ் அதோடைய ஆவரேஜ், அதுலேருந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இப்போ இவன் வந்து பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ளே இருக்கிறான், அந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்கிறான், பெரிஸ் ஜோனுக்குள்ளே தான் இருக்கிறான். இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 274லேருந்து 360 அந்த ரேஞ்சுக்கு வந்து நமக்கு இப்போ இருக்குது. இதோடைய மிட் பாயிண்ட் 327. இப்போ இவன் வந்து 302 தான் இருக்கிறான். 302ங்கிறது நமக்கு ஒரு ஸ்டெப் அப்ல இங்கே இருக்கு. அதுக்கு அடுத்தது மிட் பாயிண்ட் 323 to 327 mid point. அதை உடச்சு போறான்னா 333 to 337, 359 to 362 அந்த ரேஞ்ச் இருக்கு. இதை இவன் உடச்சு மேலே போகும்போது மாத்திரம்தான் இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி ஒரு பயணம் இருக்கு. ஏன்னா அது ரெண்டுத்துக்குமான பஃபர் ஏரியா நமக்கு 120 ரூபா இருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம எடுத்திருக்கிறது S3ல இருந்து பிபி ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். பிபி ஜோன்ங்கிறது பிபி பாட்டம், பிபி, பிபியோட டாப், இது மூணு சேர்ந்து பிபி ஜோன். ஏன் நம்ம இவ்வளோ தூரம் S3 வரைக்கும் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் இந்த இடத்துல கவுத்தி விட்டுட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கான லீடு எடுக்கும். அப்படி இருந்ததுன்னா என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ முதல்ல ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்ப்போம். S3 129லேருந்து 132, S2 221லேருந்து 227, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 280லேருந்து 287, S1 350லேருந்து 357, பிபியோட பாட்டம் 430லேருந்து 438, பிபி 522லேருந்து 531, பிபியோட டாப் 625லேருந்து 635. ஸோ இப்போ இந்த மாதிரி சூழல் இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா S1 வரைக்கும் போயிட்டு மிட் பாயிண்டோட கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கே போய் சுத்திட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் 7.7க்கு மேலே ஒரு நல்லா டீசெண்டாக நல்லா ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக ரிசல்ட் கொடுத்தா, இபிஎஸ் ரிசல்ட் கொடுத்தான்னா இது S1 கடந்து பிபி பாட்டமோ பிபி வரைக்குமோ இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. கவுத்தி விட்டுட்டா அப்படின்னு சொன்னாக்க S2ஓ S3யோ எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்மன்சஸ் சரியா வரலையோ, புவரா இருக்கோ, அவ்வளோ தூரத்துக்கான கரெக்ஷன் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இது இருக்கட்டும். இவன் கரெக்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மார்ச் மாதம் சப்போர்ட்டை எடுத்துட்டு மேலே போக முடியாது. ஏன்னா அவன் வந்து மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம இங்கே பார்த்தோம். ஏன்னா எக்ஸிட்டுக்கும் இது ஒரு ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி Q4 average எஸ்டிமேஷனும் கம்மியாக இருக்கிறதுனால மேலே உடைக்காம அதுலேருந்து ஒரு அந்த பாதி தூரத்துலேயே அவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். மேலே உடைக்கணும்னா S1 உடைக்கணும். S1 உடைக்கிறதுங்கிறது அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு, இபிஎஸோட டிடிஎம் இதெல்லாம் ஆவரேஜ் காட்டும் கூட இருக்குது அப்படின்னு சொன்னால் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா ஃபேர் ப்ரைஸ் வந்து 1.1 2.5, sorry 1.5 and 2.5, அது ரெண்டுத்துக்கும் நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்குறோமா. இப்போ இவன் வந்து 2.8, சாரி, 281 இருக்கிறான். 281 இன்ட்டு 1.5 போட்டோம்னா 421. இந்த 421ங்கிறது ஆல்மோஸ்ட் பிபியோட பாட்டம் நெருக்கி வரக்கூடிய வேல்யூ. அதுக்கு அடுத்தது 2.5னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, 280 இன்ட்டு 2.5னு போட்டோம்னா கிட்டத்தட்ட 700. அது பிபி டாப்பை உடச்சு R1க்கே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. R1 தான் 700 ரீஜனுக்குள்ள வருது. அதனால 2.5 இப்போ போறானா இல்லையான்னு தெரியாது. 1.5 இவன் நல்ல ரிசல்ட் எடுத்தாலும் 1.5க்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் நமக்கு இங்கே வந்து புக் வேல்யூக்கு சப்போஸ் ஏறுறோம் அப்படின்னு சொன்னால் 5 டைம்ஸ் நம்ம போட்டோம்னா 13 65, 650 அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கு. அது பிபியோட டாப்போட அது வந்து அலைன் ஆகுது. அப்போ ஒன்று பிபியோட பாட்டம் இல்லாட்டி பிபியோட டாப் அப்படிங்கிற ரேஞ்சுக்கான ஸ்கோப் இருக்கு. அட்லீஸ்ட் பிபியோட வரைக்கும் வந்தால் கூட அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய பூஸ்ட் தான். சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னால் S2வா S3யா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.